அழுக்கு அழுக்கு கண்ணாடிய மறைக்கிறது அது மாதிரி அஜ்யான ஞானத்தை மறைச்சிருக்கு நம்ம சொல்ற பாத்ரூம் ஏன் வழுக்கிறது பாசம் பிடிச்சிருக்கு பாசம் பிடிச்சாலே வழுக்கும் பாசம் பொண்ணு என் பொண்ணு பையன் என்ன பாசம் சும்மா பொண்ணும் புரியாது பட்சி பண்ற போற ஆம்பளை குழந்தை பொம்பளை குழந்த வசதி நம்மளுக்கு வந்து பர்மனன்ட் எமன் பொண்ணு போயிட்டு போயிட்டு வர எந்த எம்என் சொல்லு பச்சை மண்ற போடுறது பாத்ரூம் பாசி பிடிச்சிருக்குன்னா பிளீச்சிங் பவுடர் போடுறோம் இப்ப நமக்கு பிளீச்சிங் பவுடர் போடணும் என்ன போடுறது இந்த கஜானத்தை போக பகவன் நாமா என்ற பிளீச்சிங் பவுடர் போடுறோம் நம்ம எல்லாரும் இருக்கோம் இல்லற கடல் மாற்றி இருக்கோம் இல்லற கடல் வள்ளுவர் பிறவி பெருங்கடல் சம்சார சாகரம் இல்லற பொண்டாடி இல்லை இல்லற கடல் அதான் நம்ம எல்லாரும் போதே மூணு கப்பல்ல போறோம் தெரிஞ்சுக்கோ பிறக்கிற போதே ஒரு கப்பல்ல குதிக்கிறோம் ரிலேஷன்ஷிப் இதான் அம்மா இதான் அப்பா இதான் மாமா இதான் சித்தப்பா எல்லாம் மாற்ற முடியாது நமக்கு பத்து ரூபாய்க்கு பிரயோஜனமே இல்லைன்னா அவன் தான் மாமா ஆமா நீ போய் தாத்தாட்ட போய் எனக்கு பிரயோஜனம் இல்லைன்னா அவர் வயசாக என்ன பண்ண முடியும் ஒன்றும் பண்ண முடியும் அதெல்லாம் மாற்ற முடியாது அதான் ரிலேஷன்ஷிப்புங்கிற கப்பலில் புதிக்கிறோம் இந்த மூணு கப்பலில் போற போது நம்ம போயிட்டு இருக்கிற போது பெரிய மீன் வந்து தாக்கும் தெரியுமா உனக்கு என்ன மீன் வந்து தாக்கும் செல்பிஷ் என்ன மீன் செலிபிரேஷன் ரிலேஷன்ஷிப்ல புதிக்கிறோம் அப்புறம் ஸ்கூலு காலேஜ் போனவொடனே வேலைக்கு போற போது வேற கப்பல்ல போறோம் ஃப்ரெண்ட்ஷிப் கப்பல் மாச்சு அப்புறமா பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்கிறோம் அவ கைய பிடிச்சி ஒரு கப்பல்ல குதிக்கிறோம் அவ ஒரு கப்பல் எடுத்துன்னு வர என்ன கப்பல் பார்ட்னர்ஷிப் இது இந்த ஷிப்ல போயிட்டே இருந்தா பகவான் அடைய முடியாது இந்த கடல்ல போனா வேற கடல் இருக்கு பகவான் அடைய டிவோஷன் என்ன ஓஷன் பக்தி சாகர் பக்தி கடல் இந்த பக்தி கடல்ல போறதுக்கு ஒரு கப்பல் இருக்கு என்ன கப்பல் ஒர்ஷிப் அதுக்குதான் இப்ப வந்திருக்கோம் நான் சின்ன வயசுல எங்க பெரியப்பாவோட அஞ்சு வயசுல இருந்து பஜனைக்கு போனேன் எனக்கு இந்த ஸ்கூல் படிப்பே பிடிக்காது எங்க அப்பா உபன்யாசம் நடத்துவார் உபன்யாசம் போய் கேட்பேன் இந்த அம்மா பாட்டு சொல்லி கொடுப்பா பாட்டு கத்துப்பேன் இந்த பாட புஸ்தகமே பிடிக்காது மார்க் வாங்குவேன் கணக்குல நோசுக்கு நூறு தான் என்னவும் பிடிக்காது பாக்கி சப்ஜெக்ட்ல எழுபதுக்கு மேல வாங்குவேன் எங்க அப்பா அடிப்பார் நான் படிச்சா சிட்டி ஃபர்ஸ்ட் வரலாம் படிக்கவே பிடிக்கல நான் ஒரு நாளைக்கு சும்மா இல்லாம எங்க பெரியப்பாவோட சனி ஞாயிறு பஜனைக்கு போயிட்டு கொண்டு விட்டுட்டு போனார் எங்க அக்கா அண்ணாட்டெல்லாம் பேசிட்டு போனோம் தினம் சனி ஞாயிறா இருந்தா தேவலாம் பஜனைக்கு போயிட்டாங்க அப்பா கேட்டார் பூவாச்சுக்கு என்ன பண்ணுவேன்னு கேட்டார் என்ன நமக்கு ஒரு எந்தெந்த ஊர்ல சனி யாரு நம்ம ரிட்டையர்டு எங்கெல்லாம் நடக்கிறதுன்னு நடக்கிறது தெரியுமா உனக்கு ஆமா என்ன பண்றது பொண்ணு மாப்பிள்ளைய சமாளிச்சு நினைக்க முடியல கிளம்பு கிரிச்சம்பந்தே நந்த குமார் போல் எப்படியும் ரவா உப்புமா போடுவான் புரியது ரொம்ப பாதம் எனக்கு தொண்டை கட்டுதான் இந்த ரவா உப்புமா போட்டு தான் தெரியுமா நான் என் பஜனை ரவா உப்புமா பேண்ட் பண்ணு இங்க உண்ட ரவா உப்புமா போடுறாதையும் எவன் கண்டுபிடிச்சான்னே தெரியல ஆமாம் நல்ல அர்ஜென்ட்டாக நல்ல டிஃபன் எது தெரியுமா உங்களுக்கு உத்தமம் லட்டுகம் செய்வா லட்டுகம்னா இட்லி பரவாயில்ல மத்தியமம் சக்கரம் தோசை மகா மட்டமான டிஃபன் அதமம் லவண விரட்சம் லவண விரட்சம்னா என்ன உப்புமா இன்னொரு டிஃபன் இருக்கு மகா மட்டம் தெரியுமா உங்களுக்கு அடை நாத்து பிராண சங்கடம் அடைன்னு ஒரு டிஃபன் அந்த மாதிரி என்ன பண்ணுவான் அடை இன்னைக்கு பண்ணுவான் நாளைக்கு புளிச்சமா அதை நான் இன்னைக்கு வெங்காயம் போட்டு அப்புறம் குடுக்கு ஒரு வாரம் அடமாவதியா அப்படி ரொம்ப பேர்த்தத்தில் இப்படித்தான் நடக்கிறது